குடம் யாருக்கெல்லாம் தண்ணி காரணம்? ஆமாடா, இவ்வளோ பெரிய குடம் தண்ணி ஊற்றிப்பாங்களோ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா வட்டக்கோட்டைக்கு வந்திருக்கோம். பார்த்துக்கோங்க, வட்டக்கோட்டை தெரியுதா? இது அத்தி மரம். நான் வட்டக்கோட்டை. இப்போ வட்டக்கோட்டை எங்கே பாருங்க, நுழைவாயிலில் உள்ளே செல்கிறோம். அதான் நொட்டைக்கோட்டை. ஏ வேப்ப மரத்தை பாரு, வேப்ப மரத்து கல்லு தூணு கொடுத்துருக்கு ஸ்டாண்ட் இதுக்கு. இதுதான் வட்டக்கோட்டை. வட்டக்கோட்டை, கன்னியாகுமரி வட்டக்கோட்டை. இதுதான். ஏய், இது என்ன குளமா? ஒண்ணுமே தெரியலையே என்னடான்னு.
திருவிதாங்கோடு எங்க இருக்கு?
சரக்கி வரல, அந்த வரம்பு சரக்கி. ஐயோ அம்மா, டேலண்ட் இருந்துன்னா சரக்கோட இருங்க, வீடியோ எடுக்கும்.
இப்படியே நடந்து வந்துட்டோம். நான் இப்படியே நடந்து.
ஏ அண்ணே, எல்லாம் குளிக்குது வா. எப்போ இவ்வளவுதான் யாருன்னா அதுக்குள்ள மூச்சாங்க. ஆமா மக்களே, ஏ ஆறு வருது குட்டியாரு. ஏ கடலும் இதுவும் சேரு இல்ல?
கூடங்குளம்.
ஆமா ஆமா ஆமா
மின் நிலையம் நேரா பாரு.
ஆமா, அதான் கூடங்குளம் இல்ல?
ஆமா, அந்த மரத்து
மக்கள், இது கடலும் இது ஜாயிண்ட் ஆகுதுல்ல?
நான் கூடங்குளம் உள்ளெல்லாம் போய் பார்த்திருக்கேன். அப்படியே வீடியோ எடுங்க. ரொம்ப நாள் பழைய இடம் இது. இந்த இடத்துல நாங்க தேட போறோம். எங்க சேர்ந்து வந்திருக்காவா?
யாரு மகா? தெரியுதா? செம்மையா இருக்கு. நான் தெரியுது, அதான் கூடங்குளமா அணு மின் நிலையம்.
அலை இல்லை, எல்லாம் குறைவாக தான் இருக்கு. அலை இல்லை இல்லை.
லியோடன், இங்க பார்.